ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம போன தாட்டி ஒரு வீடியோவில் வந்து வாழை மரத்தை வெட்டி ரொம்ப ஒட்டி ஒட்டி இருந்துச்சுன்னா வளராதுன்னு வெட்டி ஒரு இடத்துல வச்சுருந்தோம்ல, அது வந்து இப்போ எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாமா? வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இப்படி ஓண்டி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து கிளம்புனது, அப்புறம் இது வந்து அப்புறம் ஏதாச்சும் ஆயிரும். ஆனால் நம்ம சொன்னோம்னா நம்ம சொன்னோம்னா அது கொத்துறதுக்கு அறிவில்லை. நம்மளுக்கு 6 அறிவா என்னமோ இருக்குது, ஆனால் அதுக்கு 5 அறிவு தான் இருக்குது, அது கேட்காது. அதனால் நம்ம ஊண்டி வச்சுருந்தோம்னா கொத்தாது. பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துருச்சு. பார்த்தீங்களா? நாங்கள் தூக்குவோம். சூப்பராக வளர்ந்துருக்கு. பார்த்தீங்களா? இதுலேருந்து வந்து வளர்ந்துருக்கு. இது தண்ணி ஊற்றணும். வாங்க தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்று. உங்க இது வந்து நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோன்னா, ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுவோம், அப்புறம் சொல்கிறேக்கா. சின்ன கண்ணுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றியாச்சு. எங்கள் ஊரில் வந்து நிறைய கோழியாக இருக்குது. அதனால் அது கொத்தி வளர விடாமல் வைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இதை வச்சுருக்கோம். பெருசு கொஞ்சம் பெருசானா ஓப்பனிங்கில் விட்டுருவோம். உங்கள் ஏரியாவில் கோழி இல்லாத ஏரியாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் திறந்து சாதாரணமாக வச்சுக்கலாம். இதுவே உங்கள் ஏரியாவில் கோழி இருந்துச்சுன்னா மூடி வைங்க. பெருசானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வாங்க மூடி வைப்போம். திரும்பி மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சாச்சு தண்ணி ஊற்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பிடிக்க போகலாம். வாங்க வாங்க, வரலாம் வரலாம் வரலாம். பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து எங்கள் அம்மா காலையில் காலையில் டெய்லி எனக்கு வந்து சூப் வச்சு தருவாங்க. இன்னைக்கு வந்து நான் பிடுங்க போகிறேன். வாங்க.
புடுங்குறாரு புடுங்குறாரு முருங்கைக்கீரை புடுங்குறாரு. டா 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 டா. அட அடம்மா அட அட மகாராணிக்கு, அட அட மகாராணிக்கு, அட அட முருங்கைக்கீரைக்கு, அட அட. இதை வந்து இப்போ நாங்கள் வந்து சூப் போட்டு குடிக்க போகிறோம். வாங்க. மரியமோ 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 சோரியம் சோரியம் மரியமோ சோரியம் மரியம் மரியமோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.